காண்டமென்று பெயர் சொல்லுவார். இதை சுபம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். சுந்தர காண்டமென்று பெயர் சொல்லுவார். இதை சுபம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ராம பக்தன் ஆஞ்சநேயன் பெருமை இது. கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ராம பக்தன் ஆஞ்சநேயன் பெருமை இது. சுந்தர காண்டமென்று பெயர் சொல்லுவார். இதை சுபம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். அஞ்சனை தனயன் அலை கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். அஞ்சனை தனயன் அலை கடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராம பாணம் போல் ராட்சசன் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். ராம பாணம் போல் ராட்சசன் மனை நோக்கி ராஜகம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரர்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரர்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் கூடி நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பருவதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து. மைனாக பருவதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி.